சென்னை புழுதிவாக்கம் பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட 14வது மண்டலத்தில் மாதந்தோறும் நடக்கும் மண்டல குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை புழுதிவாக்கம் பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட மண்டலம் 14இல் மண்டல குழு தலைவர் எஸ்.வி. ரவிச்சந்திரன் தலைமையில் மாதந்தோறும் நடக்கும் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வார்டுகளில் உள்ள குறைகளை மண்டல குழு தலைவரிடம் தெரிவித்தார்கள். இதில் 186வது மாமன்ற உறுப்பினர் ஜே.கே. மணிகண்டன் பேசுகையில், நீண்ட நாள் குடியிருக்கும் இடத்திற்கு பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் குடிநீர் திட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்படுவதாக அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விக்கு அதிகாரிகள் மழுப்பலாக பதில் சொன்னதால் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மழைக்காலம் நெருங்கி வருவதால் அனைத்து வார்டுகளிலும் உள்ள பணிகளை விரைவில் முடிக்குமாறு மண்டல குழு தலைவர் ரவிச்சந்திரன் அதிகாரிகளிடம் கூறினார். அதனைத் தொடர்ந்து கூட்டம் சுமூகமாக முடிந்தது. இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
சொல்ல சிசி வேணான்றாங்க. சிசி வாங்கினது வார்த்தை சொன்னோம், இந்த இது மாதிரி இருக்குங்க, ஓல்டு பில்டிங் இது, இதுக்கு வந்து பில்டிங் அப்ரூவல் கிடையாது. ரெண்டாவது வந்து இது வந்து எலிஜிபிள் வராது, அதனால வந்து நான் வந்து மேலே கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு 2 டேஸ் 3 டேஸ் கழிச்சு வாங்கன்னு சொல்லலாம். இது சிசி வாங்கினா கொடுப்பேன். நான் நேரா வந்து இங்க ஏசியை பாக்குறது, இஏ பாக்குறது, என்ன பாக்குறது, அலைச்சல் தான் இது. அதனால செய்யணும் போர்டில் எழுதி போடு. இவ்வளவு ஸ்கொயர் மீட்டர் இது வந்து இவ்வளோ இது
அந்த ஒர்க் இருக்குல்ல, 2012 இருக்குல்ல, அதுக்கு பிஃபோர், அதுக்கு ஆஃப்டர், அதில் டீட்டெயிலாக போட்டீங்கன்னா.
இது பிரச்சனை கிடையாது. அது போட்ட பிரச்சனை. அதே மாதிரி தான் மேடம், இப்போ அந்த உள்ளாகரத்துக்கு வந்து எதுக்கு வந்து அந்த connection, UGD connection, water connection stop பண்ணியிருக்கு? உங்களுக்கு எல்லா எவிடன்ஸும் கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்களுக்கு எல்லா எவிடன்ஸும் பிளான் காப்பியும் கொடுத்துருக்கேன், ஸ்லம்போர்ட் அலாட்மெண்ட்ல எஃப்எம்ல கட் பண்ணி கொடுத்துருக்கேன், ப்ளஸ் வந்து உங்களுக்கு கோர்ட் ஆர்டரும் கொடுத்துருக்கேன். 2009ல உள்ளாகரம் ஏரி வந்து பழைய பழம்பேட்டுக்கு வராது, பண்ண முடியாதுன்னு அவங்க ரிப்போர்ட்டும் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது ஸ்லம்போர்டு அலாட்மெண்ட்லையும் என்ஓசி இது பணம் கட்டி என்ஓசி வாங்கி அதையும் கொடுத்துருக்கேன். அந்த என்ஓசி என்ன சொல்றாங்க, இந்த இடத்துக்கு கழிவுநீர் இணைப்பும் குடிநீர் இணைப்பும் கொடுக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. தாராளமா கொடுக்கலாம். 2022ல கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டதை வச்சு நம்ம 2020 நாலரை வருஷம் வச்சு நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்துதான் இருக்கோம். இப்ப திடீர்னு வித்தின் ஒரு 1 மந்த் ஸ்டாப் பண்ணிட்டீங்க. அது கொஞ்சம் பாருங்க, ஏன்னா நிறைய பேர் தவிக்கிறாங்க. நம்ம வந்து அந்த டேங்கில் தண்ணி ஊற்றி நிற்கிறனால தான் இவ்வளவு இஷ்யூஸ் ஆகுது. இப்படி தண்ணி ஊற்றினா கூட கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா மக்கள் அலப்பறிக்கிறாங்க பாவம். அது கொஞ்சம் எஃபெக்ட் எடுத்து பாருங்க.